எல்லாருக்கும் வணக்கம். இது யாதும் ஊரே யாவரும் கேளீர் யூடியூப் சேனல். நான் ராஜேஷ். முதல்லயே சொல்லிடுறேன், இது அரசியல் பதிவு கிடையாது, இது நாட்டுக்கான பதிவு. ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ளே போவோம். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த சமயத்தில் உயர் நீதிமன்ற மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் நான். அது என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் தொடர்ச்சியாக திருட்டு நடக்குது அப்படின்னா அதை தடுக்கணும்னு நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக அதை தடுக்கணும்னு நினைப்பீங்க தானே. அதே போல தான் இந்த நாட்டு மக்களினுடைய மக்களினுடைய வரிப்பணத்தை அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக திருடுறாங்க ஊழல் மூலமாக. இதை ஏன் தடுக்கணும்னு உங்களுக்கு தோணலை? உங்கள் வீடு மட்டும் நல்லா இருக்கணும், நாடு நாசமாக போகணுமா? அப்படியா? ஆ, ஊழலை தடுக்க சட்டங்கள் திட்டங்கள் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா ஏன் தினம் ஒரு ஊழல் நடக்குது? ஆ, நம் நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, திருடட்டும் பிறகு நடவடிக்கை எடுத்துக்கலாம், இப்படி தான் இருக்கு நம் நாட்டினுடைய சட்ட திட்டங்கள். அவன் திருடி அதை பதுக்கி நிதானமாக சாப்பிட்டு கக்கா போன பிறகு நீ என்னத்த நடவடிக்கை எடுக்கிறது? திருட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் திட்டம். ஓகே, ஒரு கவுன்சிலர் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறான் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக. ஏன் அப்படின்னா, ஜெயிச்சு உள்ள வந்த பிறகு பத்து கோடி திருட முடியும்ன்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. இப்படி திருடி திருடி தான் ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு எம்பியும் பல ஆயிரம் கோடிகள் வச்சுன்னு இருக்காங்க. இது தெரியாதா அவங்களுக்கு? என்ன அவங்க சட்டம்? ஆ, ஒரு காலத்தில் உலகத்திலேயே இந்தியா தான் பணக்கார நாடாக இருந்துச்சு. முகலாயர்கள் வந்தாங்க, ஐநூறு வருஷம் ஆண்டாங்க, டன்னு கணக்கான தங்கத்தை தூக்கின்னு போனாங்க. ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, இரநூறு வருஷம் ஆண்டாங்க, பல லட்சம் கோடிகளை அள்ளிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியல்வாதிகள் வந்தாங்க, பல லட்சம் கோடிகளை கடத்தி அதை வெளிநாட்டில் பதுக்கி நாட்டையே பிச்சைக்கார நாடாக ஆக்கி வச்சிருக்காங்க. இப்பயாவது ஊழலை தடுக்க ஏதாவது திட்டத்தை கொண்டு வாங்க. என் புத்திக்கு எட்டுன ஒரு திட்டத்தை நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஆயிரம் கோடிக்கு மேலே அது எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த டெண்டராக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் ஒரு நீண்ட விவாதத்திற்கு பிறகே நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போல் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அது எந்த டெண்டராக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அதை சட்டமன்றத்திலையும் விவாதிக்கணும், பாராளுமன்றத்திலையும் விவாதிக்கணும். அதுக்கப்புறமா தான் நிறைவேற்றப்படணும். இதுதான் திட்டம்.
இப்படி செஞ்சோம் அப்படின்னா பல முறைகேடுகளை தடுக்கலாம். ஒரு டெண்டர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச ஒரு டெண்டர் இப்போ தான் தெரியுது அந்த டெண்டர் சொந்த மகனுக்கே கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி. நாலு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச ஒரு டெண்டர் இப்போ தான் தெரியுது அந்த டெண்டர் சொந்த மச்சனுக்கே கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான முறைகேடுகளை தடுக்கலாம், தவிர்க்கலாம். இதுதான் என்னுடைய திட்டம். இன்னொன்று என்ன அப்படின்னா, திட்டங்கள் சரியில்லாத காரணத்தினால தான் அதை வழக்குகளாக மாறி கோர்ட்டில் பல லட்சம் கோடி வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி திட்டத்தை தயவு செய்து கொண்டு வாங்க. Okay, thank you.